சாவிய வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்தவ ஆளை காணல. கதவையும் திறந்து போட்டுட்டுலே போயிருக்கு. ஏங்க ஏங்க
ஆ என்ன உமா?
எங்கெங்க இருக்கிறீங்க?
குளிச்சிட்டு இருக்கேன் உமா, இந்த வரேன்.
ஆ சரி சரி, குளிங்க குளிங்க. என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்திருக்கியாவ? ம் அம்மா அங்கக்கா இப்பதான் அந்த மரத்தடியில பார்த்தேன். சின்ன பொண்ணு வசந்தி எல்லாரும் கூட இருந்து பேசிக்கிட்டு இருந்தா வீட்டுக்கு வந்துட்டா. ஆமாக்கா, இவிய வந்தாவளா? சரி இனி டீ ஏதாவது போட்டு கொடுப்போன்னு நானும் வந்துட்டேன். என்னக்கா இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கிறிய? ஆமா, செல்வா எங்க காணலமா? வீட்டுக்கு வந்ததை பார்த்தேன், ஆளை காணல. குளிச்சுக்கிட்டு இருக்கியாவக்கா? என்ன அவியல்கிட்ட ஏதாவது பேசணுமா? அவனுக்கிட்ட நான் ஏம்மா பேச போறேன்? அவன்கிட்ட பேசுறதுக்கே நிறைய பேர் இருக்கும்போது நான் எதுக்குமா அவன்கிட்ட பேச போறேன்? ம் என்னக்கா ஒரு மாதிரி பொடி வச்சு பேசுற மாதிரி பேசுறிய? அவியகிட்ட பேசக்கு நிறைய பேர் இருக்கியாவளா? யார சொல்றிய நீங்க? அதாம்மா காலையில கூட நான் பஸ் ஸ்டாப்ல இருக்கும்போது இவன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவ இல்லையா? இவிய ரெண்டு பேரனா யார சொல்றிய? கள்ளி நீ ஒன்றும் தெரியாத மாதிரியே கேப்பா. உனக்கு தெரியாதாக்கா? செல்வாவும் கீதாவும் தான் பஸ் ஸ்டாப்ல நின்று பேசிட்டு இருந்தாவ, தெரியாதோ? என்னக்கா சொல்றிய? செல்வாவும் கீதாவும் பஸ் ஸ்டாப்ல நின்று பேசிட்டு இருந்தாவளா? பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லியதை விட சிரிச்சி சிரிச்சி பேசிட்டு இருந்தாவன்னு சொன்னா கரெக்டா இருக்காம்மா. நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாவ. செல்வா நல்லா ஜோக் அடிப்பானோ? என்னத்த சொன்னாவ இப்படி அவ குலுங்கி குலுங்கி சிரிக்கிறதுக்கு? அதெல்லாம் என்னத்த சொன்னாவ யாது சொன்னாவன்னு தெரியலம்மா. ஆனா கொஞ்சம் போல கேட்டுமா. அவிய ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கும்போது வெள்ள பண்ண விளையாட்டு சொன்ன தனங்கள் எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாவ. என்கிட்ட வச்சு அவ்வளவுதாம்மா பேசினவ. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்கில் போனாவ இல்லையா, அங்க என்னெல்லாம் பேசினாவ நமக்கு தெரியாதம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்கில் போனாவளா? உனக்கு அதுவும் தெரியாதா?
என்ன உமா, வீட்டுக்குள்ளே இப்படி இருந்தியனா உன்னை சுத்தி நடக்கிறது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குதே. ஐயையே, என்ன பழக்கமா இருக்குது. எக்கா, எனக்கு வயிறெல்லாம் எரியுது. ஒழுங்கா உண்மையா சொல்லுங்க, என்னத்தை பாத்தியே, என்னத்தை நடந்து? வேற ஒன்றும் இல்லைம்மா, காலையில் நான் பஸ் ஸ்டாப்பில் போய் இருப்பேன் இல்லையா, அது டெய்லி தானே போய் இருப்பேன். அதே மாதிரி போய் இருக்கும்போது செல்வாவும் கீதாவும் நல்லா பழைய கதைகளெல்லாம் பேசி பேசி குலுங்கி குலுங்கி சிரிச்சாவ. சிரிச்சு சிரிச்சு செல்வா வந்து அவள்கிட்ட கேட்டா எங்க போறானே? அவ சொன்னா நாகர்கோவில் பஸ்ஸில் போனோம், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாளா? ஆ சொன்னாளா. அப்புறம் செல்வா கிட்ட அவ கேட்டா எங்க செல்வா போறானே? அவன் சொன்னான் பார்வதிபுரம்னு. உடனே அவ சொன்னா என்ன நாகர்கோவில் வரை கொண்டு விட்டுருவியான்னு கேட்டாளா? கேட்டாளா. அப்புறம் அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிச்சு சிரிச்சே பைக்கில் போனாவம்மா. ஓஹோ அப்படியா, ம் சரிக்கா சரி சரி அம்மா, அதை தான் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன், போகிறேன். நீ அப்போ அவளை சிக்னல்ல பார்க்கலையா? நீ தான் கூட்டிட்டு திரிஞ்சியா? வா குளிச்சிட்டு வா, உனக்கு அபிஷேகத்தை பண்ணிடுறேன். ஏதோ நம்மளால முடிஞ்சது சிரிச்சு சிரிச்சு சொல்லி கொடுத்தாச்சு. இனி அவளாச்சு அவ வீட்டுக்காரனாச்சு, நம்ம போவோம்.
அந்தபுரத்து மகராணி ஓஹோ, நீ அந்தபுரத்து மகராணி, அழகிய லைலா, நீ அவளது ஸ்டைலா, குடு குடு குடு. என்ன உமா கோவத்துல இருக்கியா? கையை தட்டி தள்ளியா? ஏன் என்னாச்சு?
ஆ ஒன்றும் ஆகல. ஆமா ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு, ஏனோ?
என்னத்த சொல்ல, நான் என்னத்த சொல்ல, எப்படி உமா தெரியலையே, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓஹோ இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது, கண்டிப்பா இருக்கும். ஆமா கீதாவை சிக்னல்ல பார்த்தேன்னு சொன்னியலே, எங்க போனா?
அவ எங்க போனான்னு எனக்கு எப்படி உமா தெரியும்? பார்த்தேன் அவ்வளவுதான். வா வா வா, டீ போட்டியா?
டீயா? உனக்கு டீயா தேவை?
என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியாவது.
அவளை பைக்ல கூட்டிட்டா சுத்தியா நீ?
ஐயோ, இது இவளுக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு? என்ன உமா என்ன சொல்லியா?
உன்னையோட நீ தீந்தானு நினைச்சுக்க. ஓடவா செய்ய ஓடுது. எங்க போனாலும் நானே உன்னை விட மாட்டேன், தீந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.